ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நீ வர்றப்பெல்லாம் இந்த கொஷினை கேட்டுட்டே இருக்க. நமக்கு வந்துட்டு நம்ம மனசுல வந்து நம்ம நல்லதே நினைச்சோம்னா நம்மளை சுத்தி வந்து அந்த பிரபஞ்சம் நல்லதே நடத்தும். நீ இதை கேட்டுட்டே இருக்க, உனக்கு வந்து கிட்னி பிரச்சனை ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள உனக்கு கிட்னி பிரச்சனை கண்டிப்பா வரும் கிருஷ்ணா. நீ போய் பாத்துரு, சரியா? நீ திரும்பி ஆறு மாசத்துக்கு அப்புறம் என் live ல வந்து நீ சொல்லுவ. முத்துவன் Renga சகோதரி வணக்கம். கேர்சமா சொல்லியிருக்காங்க, அக்கா அக்கா டீ நான் ஒரு எழுத்து காப்பி இரண்டு எழுத்து ஊட்டி கண்ணன் கண்ணன் மாயனோ எழுத வந்திருக்கீங்க, என்னமோ வந்திருக்கு. ஓகே சிஎஸ் சகோ, நீங்கள் சொன்னது உண்மை சகோ. ரொம்ப ரொம்ப நன்றி வேலுமுருகன் அண்ணா. வணக்கம் கேஎஸ்அண்ணா. ஹாய் சிஸ்டர், இனியர் வாங்க. வணக்கம் வணக்கம். சில்லி ப்ரோ ஹாய் டி தங்கப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா சாமி? வேலுமுருகன் சகோ நன்றி சொல்லியிருக்காங்க, லைக் போட்டேன். ஓகே சிஎஸ் சகோ, சிஎஸ் சிஎஸ் வணக்கம் சகோ அப்படின்னு வேலுமுருகன் கூப்பிட்டுருக்காங்க. ஜூன் மாதத்துக்கு மேலே சென்னையில் போய் ஏதாவது பண்ணலாம்னு இருக்கேன், நீயும் வாமா சென்னை போயிடுவோம். போயிட்டு வானே போயிட்டு வானே. நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி, நீ நான் நீங்க ஏதாவது பண்ணனா கண்டிப்பா நான் வந்து உங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. எனக்கு லைக் பண்ணிருக்க பொண்ணு ஒரு பத்து லைக் தான் வர வேண்டியது இருக்கு. சிஎஸ் சகோ சிறந்த சேனல் சிறந்த live என்று அறிவிக்கணும். அருமை சிஎஸ் சகோ, ரொம்ப ரொம்ப நன்றி. கேஆர்சி மாம் பத்து நாற்பத்தஞ்சு. சரிடி தங்கப்பிள்ளை. பாப்பா வா. ஹாய்மா வாங்க. வணக்கம் வணக்கம். அருண்மா ஹாய்மா. ரமேஷ் ஹாய்மா. அக்கா அக்கா நானும் ட்ரிச்சி தான் அக்கா. நீங்களும் ட்ரிச்சியா? எந்த ஏரியா தங்கப்பிள்ளை? கோடை ஒரு காலம் குளிர் வாடை ஒரு காலம் ஏற்றுக்கொண்டு போனால் மனம் எப்போதும் வாழும் சிஸ்டர். சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள, செம்மையா சொல்லிடி செல்லம். ஆ ஜில் ப்ரோ சகோ வணக்கம். சிறந்த யூடியூப் சேனலை சிறந்த live Harini and Renga என்ற அவார்டு வாங்குப வாங்குபவர்கள் சகோதரி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. வேல்முருகன் அண்ணா. திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகா காருக்குடி கிராமம். அப்படியா? கேஆர்சின்னு ஒருத்தவங்க வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த ஊர்லாம் தெரியும். கேஆர்சி உங்களுக்கு தெரியுமா அந்த ஊர்? திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகா. ஹாய் கேஆர்சி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சில்லி ப்ரோ, சில்லி தங்கம் நீ எந்த ஊர் தங்கப்பிள்ள? சரி ஜில் ப்ரோ, ஜில் ப்ரோ எந்த ஊர் தங்கப்பிள்ள? கேஆர் சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. சீசனா வணக்கம் என் அன்பு சகோதரி, முதல் முறை உங்கள் நினைவில் வந்து விட்டதற்கு நான் அருள்தாஸ், கள்ளக்குறிச்சி மாவட்டம். சிங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? Thank you. மிக்க சந்தோஷம். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம் லைக் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் தொண்ணூற்றி ஒன்று தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒம்பது வந்துச்சுன்னா நூறு லைக் ஆகிடும். வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? பிரதர் சாப்பிட்டாங்களா? பிள்ளைங்க சாப்பிட்டாங்க? அடி ஆத்தே எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. Super super. Roman Anand கேஆர்எஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்கப்பா. தொண்ணூற்றி ஒரு லைக் வந்துச்சு. இன்னும் ஒரு ஏ ஒம்பது லைக் வந்துச்சுன்னா நான் கிளம்பிடுவேன். ம் அருள்தாஸ் சோகா வணக்கம். கேஆர்எஸ்மா சொல்லிக்கா சிஸ்டர் நீங்கள் மிகவும் அன்பாக பேசுறீங்க. அச்சோ ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். பல்லு வலிடி தங்கப்புல. ரொம்ப ரொம்ப நன்றி ஜில் தங்கம். ஓ உன்னோட துணியை எடுத்துட்டு வந்து இங்கே போடு, வெளியில போடு, காயட்டும். சில் தங்கம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தங்கப்பிள்ள, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருக்கு செல்லம். ரொம்ப ரொம்ப நன்றி தங்கப்பிள்ளை. அக்கா பறிப்பது என்றால் இஷ்டப்பட்டு எடுப்பது, கஷ்டப்பட்டு எடுப்பது, பல்லை புடுங்குவது ஊட்டி கண்ணன். ஓ சூப்பர்.
அம்மா, சோறு சாப்பிட்டு பசிக்குதுமா.
ஆ அதான் போய் செய், இங்கே பண்ண.
என்னது?
உம் நான் தூங்க வேண்டும், அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆத்தி அடி ஆத்தி. ஓகே.
மம்மி, ரவை எங்க?
என்னம்மா ரவை வாங்கலையே?
அப்ப ஒன்னு இருந்துச்சு.
ரவை வாங்கினமா?
ஆ,
அப்ப அந்த பையில பாரு, அந்த மொய் பையில இருந்துச்சு பாரு.
எந்த பையிலமா?
மொய் பையில கொண்டு வந்தோம்ல, அதுல பாரு ரவை சேமியெல்லாம் இருக்கு. நாடா மீடியா சகோ, நானும் நானும் வருவதா சொல்லுங்கள். சூப்பர் சங்கரண்ணா. ஆஹ் கிருஷ்ணா போங்கடா, உங்களுக்கு வேற live இருக்குடா, புறம்போக்கு போயிட்டு வார்த்தை வந்துட போகுது. சூப்பர் சூப்பர் வேல்முருகன் அண்ணா. பிஷப் காலேஜ் கிட்ட அக்கா. ஓ அப்படியா, சரி சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா, லைக் பண்ணிட்டீங்களா? எனக்கு தொண்ணூற்றி ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு எட்டு லைக் வந்துச்சுன்னா நான் கிளம்பிடுவேன். ம் K R C bro hi, how are you? மது மாதுமா சொல்லியிருக்காங்க, மது சொல்லியிருக்காங்க. பிடிஎஸ் மது சகோ வணக்கம். கேஆர்சி சொல்லியிருக்காங்க. திருத்தணி திருத்தணி பெண்ணின் தந்தை எங்க தந்தை பெண்ணின் எங்க பெண்ணை பையன் எங்க பொண் சாரி தந்தை எங்க பொண்ணை பையன் மாதிரி வளர்த்துட்டோம், எங்க பொண்ணை பையன் மாதிரி வளர்த்துட்டோம், பரவாயில்ல, நல்லது தானே. அதனால் நீங்கள் தான்.